சந்தேகத்திற்கு மாறான மரணம் என்ற வழக்கை விபத்து என்று மாற்றி புலன் விசாரணை நடத்தி வருவதாக கோவை காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் தெரிவித்தார். கோவை மாநகர காவல் ஆணையர் அறிவுரைகளின்படி தனியார் மருத்துவமனை மற்றும் யங் இந்தியன்ஸுடன் கோவை மாநகர காவல்துறை இணைந்து நடத்தும் காவலர் மற்றும் காவலர் குடும்பத்தினருக்கான மார்பக புற்றுநோய் மற்றும் சர்க்கரை நோய் பாத பராமரிப்பு இலவச மருத்துவ பரிசோதனை முகாம் கோவை PRS மைதான வளாகத்தில் நடைபெற்று வருகிறது. கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன், துணை ஆணையர் சரவணன், ஆயுதப்படை உதவி ஆணையர் சேகர் ஆகியோர் முகாமினை தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் கூறியதாவது:
பெண்கள்ல வந்து பாத்தீங்கன்னா 1/4 ஆஃப் ஆல் கேன்சர் 50-60 வயசுல தான் வந்து எல்லாருக்குமே மார்பு புற்றுநோய் வரும். இப்போ நாங்க என்ன பாக்குறோம்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து 30-40 வயசுலயே வந்து ஒரு வலி இல்லாத கட்டியாகத்தான் மார்பகத்தில் தென்படும். ஒரு வலி இல்லாத கட்டி. நிறைய பேர் நினைப்பாங்க ஒரு மார்பு புற்றுநோய். ஸோ அதனால தான் வந்து நம்ம வந்து சீக்கிரம் நீங்க வாங்க, சீக்கிரம் வரணுன்றதை சொல்றோம். அதே சமயம் வந்து எல்லா வலி இல்லாத கட்டியும் கண்டிப்பா cancer
South in charge of armed reserve Saravanakumar, Ganga ஹாஸ்பிட்டலுடைய doctor Raja Shanmugakrishnan, young இந்தியாவினுடைய யங் இந்தியன்ஸுடைய ஹெல்த் வெர்டிக்கல் புற்றுநோய் விழிப்புணர்வு அப்படிங்கிறது நம்ம அடிக்கடி நடத்திட்டு இருக்கிறோம். I think last time வந்து ஒரு 1 இயருக்கு முன்னாடி நடத்தினது, இப்போ திரும்ப நடத்துகிறோம். ஒவ்வொரு தடவையும் கங்கா ஹாஸ்பிட்டல் யங் இந்தியன்ஸ் வந்து இதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கோவை மாநகர காவல்துறை சார்பாக யங் இந்தியன்ஸ் அனைத்து நண்பர்களுக்கும் கங்கா ஹாஸ்பிட்டலுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். 1950ல் நம்முடைய இந்திய நாட்டினுடைய லைஃப் எக்ஸ்பெக்டன்சிம்பாங்க. ஒருத்தர் வந்து சராசரியாக எவ்வளவு இந்திய குடிமகன் வந்து சராசரியாக எவ்வளவு நாள் உயிர் வாழ்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 1950ல் வெறும் 35 வருஷம் தான். ஒருத்தர் பிறந்தார் அப்படின்னா ஆவரேஜாக அவருடைய லைஃப் முடிஞ்சு போகும். அதுதான் லாஞ்சி.
தான் நம்மளுக்கு வந்து தெரியும் இந்த மாதிரி இது வந்து இது கேன்சரா கேன்சர் இல்லையான்ட்டு. இப்ப சில திங்ஸ் என்ன தெரிஞ்சுக்கணும் வந்து எல்லா பெண்களும் இருந்துச்சுன்னா அது வந்து காமிக்கும். அப்படியே டவுட்ஃபுல்லா இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் மற்ற டெஸ்ட்லாம் இன்னும் பண்ணுவாங்க, இது கேன்சரா இல்லையான்றதை பாக்குறதுக்கு. அதனால முதல் கட்ட ஒரு நிறைய பேர் அடுத்து கேட்பாங்க, பிரஸ்ட் கேன்சரை ப்ரிவென்ட் பண்ண முடியுமான்னு கேட்பாங்க. அதாவது கண்டிப்பா ப்ரிவென்ட் பண்றதுன்றது வந்து எந்த விதமான முறையில கிடையாது. இந்த மாதிரி வேக்சின்
நீங்க உட்காருங்க. இல்ல நீங்க உட்காருங்க. டாக்டர் உட்கார்ந்து அவங்க செக் பண்ணுங்க.
செக் பண்ணுங்க, பிபி செக் பண்ணுங்க. ப்ரெஷர் மாதிரி அது.
சார் சார் அந்த பக்கம் சிஸ்டர் கொஞ்சம் பேக் சைடு.
ராஜா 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 ராஜா.
சிரிக்காதீங்க. உங்களை பார்க்காதீங்க, நீங்க கேஷுவலா.
கோவை மாநகர காவலர்களுக்காக கங்கா ஹாஸ்பிட்டல், யங் இந்தியன்ஸ் இணைந்து கோவை மாநகர காவல்துறையுடன் சேர்ந்து மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு மற்றும் செக்கிங் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் டயபெட்டிஸ் நீரிழிவு நோய் தொடர்பான விழிப்புணர்வு, அது தொடர்பான பாதங்களை ஆய்வு செய்து அது இந்த நீரிழிவு தொடர்பான ஏதாவது சிம்டம்ஸ் இருந்ததுன்னா அதுக்கு சிகிச்சை அளிப்பதற்காக இந்த சிறப்பு மருத்துவ முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டு நடந்து வருகின்றது. இதில் கோவை மாநகர காவல்துறையில் உள்ள 2000க்கும் மேற்பட்ட காவலர்கள், அமைச்சு பணியாளர்கள், காவலர் குடும்பங்கள் இதில் பயனடைவார்கள். இன்று முழுவதும் இந்த மருத்துவ முகாம் நடைபெறுகின்றது. இந்த மருத்துவ முகாம் இதில் கண்டுபிடிக்கப்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு மேற்கொண்டு சிகிச்சை அளிப்பதற்கும் மாநகர காவல்துறை சார்பாக மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கப்படும். ஓகே, ஸோ நேற்று சரவணம்பட்டி பகுதியில், முந்தா நாள் சரவணம்பட்டி பகுதியில் 2 குழந்தைகள் மின்சாரம் தாக்கி பரிதாபமாக உயிரிழந்த வழக்கில் முதலாவதாக முதல் தகவல் அறிக்கை 174 CrPC, அதாவது அன்நேச்சுரல் டெத் என்ற சட்டப்பிரிவில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு முதற்கட்ட புலன் விசாரணைக்கு பின்பு அது 304A, அதாவது விபத்து, அதாவது நெக்லிஜென்ஸால நடந்த விபத்து என்கின்ற அடிப்படையில் சரியாக பராமரிக்கப்படாத அந்த மின் இணைப்பு, அதாவது அந்த குடியிருப்பு பகுதியில் உள்ள பொது இடங்களில் விளக்கு எரிவதற்காக மண்ணுக்கு கீழே அந்த எலக்ட்ரிசிட்டி லைன் வந்து சரியா ஒரு பாதுகாப்பு நடவடிக்கைகள் இல்லாமல் அந்த ஒயர் புதைக்கப்பட்டிருந்ததால் அதிலிருந்து மின்கசிவு ஏற்பட்டு விளையாடி கொண்டிருந்த குழந்தைகள் இறந்துள்ளார்கள். அதனால சட்டப்பிரிவு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இப்ப யார் அந்த நெக்லிஜென்ஸுக்கு, அதாவது சரியாக பராமரிக்காமல் இருந்ததற்கு யார் காரணம் என்பதை புலன் விசாரணை செய்து வருகின்றோம். இதில் முக்கியமாக இந்த எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட்டோட இபியோட அந்த கைட்லைன்ஸ் இருக்குது, கார்பரேஷனோட கைட்லைன்ஸ் இருக்குது. அது முறையாக அனுமதி வாங்கிட்டு அதை அந்த கேபிள் லேயிங் பண்ணியிருக்கணும். அது பண்ணாத அந்த நெக்லிஜென்ஸ், அதே போல் அதை செஞ்ச கான்ட்ராக்டர், அது என்ன அதில் என்ன அந்த ஸ்டாண்டர்டு மெட்டீரியல்ஸ் வந்து பயன்படுத்தாது, இது எல்லாமே புலன் விசாரணையில் இருக்குது. புலன் விசாரணை கூடிய விரைவில் முடிவு செய்யப்பட்டு அதில் யார் சரியான பராமரிப்பு காரணம், பராமரிப்பு இல்லாத காரணம் என்பது தெரிந்து அவர்கள் மீது குற்ற நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார், ஏற்கனவே வந்து அந்த
இது எல்லாமே வந்து புலன் விசாரணையில விசாரணை செய்யப்படும். ஏன்னா இப்போதைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடியதுல வந்து யார் மேல தப்புங்கிறது இன்னும் முடிவு பண்ணல. எல்லா தகவல்களையும் சேகரித்து கண்டிப்பா ஒரு சில நாட்கள்ல யார் மேல தப்புங்கிறத முடிவு செய்யும்.
அதே போல சிட்டிக்குள்ள இந்த யூ மழைனால வந்து இதனாலே வந்து டிராபிக் வந்து அதிகமா இருக்கு.
இல்ல நீங்க மழை வந்து மழைக்கும் டிராஃபிக்கும் மழை நேரத்துல ரோடுகள்ல வெள்ளம் வர்றது, அண்டர் பாசஸ் எல்லாம் வந்து தண்ணி இதாகிறதுனால ஒரு சில டிராஃபிக் வந்து இல்லை, அது ஒரு சில மணி நேரம் மழை நேரத்துல இருக்கும். காவலர்கள், அதிகப்படியான காவலர்கள் அதுக்கு நியமிக்கப்பட்டு அந்த நேரத்துல டிராஃபிக்கை கிளியர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. You turn பொறுத்த வரைக்கும் நீங்க you turn introduce பண்றதுக்கு முன்னாடி ஒரு பாயிண்ட் ஏலேருந்து பாயிண்ட் பிக்கு வந்து எவ்வளவு நேரம் எடுத்தது, இப்போ எவ்வளவு நேரம் எடுத்தது அப்படிங்கிறத நம்ம கணக்கு பார்த்தோம்னா முன்னாடி இருந்ததை விட ரொம்ப கம்மியான நேரத்துல போயிட்டு இருக்கிறாங்க. இப்போ இதுக்கு வந்து யூ டர்னுக்கு வந்து மக்கள் பழக்கப்பட்டு போனதுனால ஒரு சின்ன டிராஃபிக் ஜாம்னா கூட வந்து அது பெருசா பாக்குறாங்க. பட் நீங்க எவிடன்ஸ் வைஸ் பாத்தீங்க அப்படின்னா முன்னாடி இருந்ததை விட டைம் கம்மியாகுது point A to point B போறது. பட் ஒரு சில இடங்கள்ல சின்ன சின்ன இஷ்யூஸ் இருக்குது, அதை சார்ட் அவுட் பண்ணிட்டு இருக்கோம்.
அந்த காந்திபுரத்தோட டேர்னிங் இப்படி திரும்புற இடத்துல திருப்புறதுக்கு சிரமமா இருக்கு.
எல்லாமே வந்து இது எல்லாமே வந்து ரோட் சேஃப்டி இன்ஜினியர்ஸ், அப்புறமா டிராஃபிக் எக்ஸ்பர்ட்ஸ் இவங்களுடைய ஆலோசனையின் பேர்ல தான் பண்ணிருக்குது. பட் பொதுமக்கள்கிட்ட நம்ம கருத்து கேட்டுட்டு இருக்கிறோம். இதுல பொதுமக்கள் கருத்து வந்து வேற அவங்களுக்கு இன்கன்வீனியன்ஸ் இருக்குது அப்படின்னா நம்ம அதுக்கேற்ற சேஞ்சஸ் பண்ணுவோம்.
உமன் போலீஸ் வந்து மாஸ்க் மாதிரி.
இல்லை, இப்போ டிராஃபிக் போலீஸ்க்கு வந்து இப்போ நம்ம சம்மர்ல அவங்களுக்கு வந்து இந்த சோலார் ஹேட் பண்ணுறோம். அதே போல தமிழக அரசு உத்தரவின் பேரில் ஒரு 2 முறை வந்து குளிர்பானங்கள் கொடுக்குறோம். அதே போல மாஸ்க் வந்து ஏற்கனவே கொடுத்துருக்குது, அது ஒரு சில பேர் போடுறது இல்லை. பட் அது பற்றிய விழிப்புணர்வு நம்ம தொடர்ந்து ஏற்படுத்திட்டு இருக்கிறோம். இது போன்ற மருத்துவ முகாமே இந்த மாதிரியான பணியின் போது ஏற்படக்கூடிய ஒரு சில இந்த மாதிரியான பிரச்சனைகள் மூலமா ஏதாவது அவர்களுக்கு உடல் ரீதியா மன ரீதியா பிரச்சனை வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி அதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கிறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரியான முகாம்களும் ஏற்பாடு பண்ணிருக்கோம்.